Okay, good evening. நாங்கள் கடைசியாக ஆர்கிமிடிஸ் கோட்பாட்டில் கேள்விகள் கொஞ்சம் செய்துக்கிட்டு இருந்தோம். இப்போ இன்னைக்கு அந்த கேள்விகளோட தொடர்ச்சி தான் பார்க்க போகிறோம். சரி, அப்போ அந்த விதத்தில் அன்னைக்கு பார்த்த மாதிரியே ஒரு கேள்வி பார்த்துட்டு அதுக்கப்புறம் மற்ற கேள்விகளுக்கு போவோம். கவனிங்க, ஒரு பொருளை வழியில நிறுக்கிறாங்க. நிறுக்கக்குள்ள அந்த பொருள் வாசிப்பை காட்டுது 500 நியூட்டன். சரியா? இந்த பொருளை 800 கிலோகிராம் மீட்டர் மைனஸ் அடர்த்தியுடைய திரவத்துல அந்த பொருளோட கனவளவுல 3ல் 1 பங்க அமிழ்த்தி இருக்கிறாங்க. ஓகே, 800 கிலோகிராம் மீட்டர் மைனஸ் அடர்த்தியுடைய திரவத்துல அந்த பொருளோட கனவளவுல 3ல் 1 பங்கு அமிழ்த்தி இருக்கக்குள்ள இப்ப அது காட்டுற வாசிப்பு 470 நியூட்டன். சரி, காணு பாப்போம். இந்த பொருளோட சாரடர்த்தி எவ்வளவு? இந்த பொருளின் சாரடர்த்தி எவ்வளவு? இந்த பொருளோட சாரடர்த்தி எவ்வளவு? இப்ப கவனிங்க, நான் சாரடர்த்திக்கு இந்த சமன்பாடை போட்டிருக்கேன். எஸ் சமன் W1 கீழ் W1 minus W2. எனக்கு சொல்லுங்க, இந்த சமன்பாடை சாரடர்த்தி காண்றதுக்கு நீங்க போட முடியுமா முடியாதா? சாரடர்த்திக்கான இந்த சமன்பாடை பிரயோகிக்க முடியுமா முடியாதா? இந்த கேள்விக்கு நீங்க இந்த சமன்பாடு போட முடியாது. ஏன் இந்த கேள்விக்கு இந்த சமன்பாடு போட முடியாதுன்னா, இது நீர்ல முதலாவது அமிழ்த்தப்படல, அடுத்து முற்றாக அமிழ்த்தப்பட்டு இல்லை. அந்த ரெண்டு காரணங்களுக்காகவும் போட முடியாது. இப்போ நாங்கள் அடிப்படையில இருந்து செய்துட்டு போவோம். ஓகே, நாங்கள் அடிப்படையில இருந்து செய்துட்டு போவோம். சரி, கவனிங்க, இந்த பொருளோட மொத்த கனவளவை நான் எடுக்கிறேன். இந்த பொருளின் மொத்த கனவளவை 3V அப்படின்னு எடுக்கிறேன். அப்ப அமிழ்ந்துள்ள கனவளவு போடுவீங்க வி. சரி, 3ல ஒரு பங்கு தானே அமிழ்ந்திருக்கு. ஓகே, இப்ப கவனிங்க, உங்களுக்கு தெரியும் மேலுதைப்புக்குரிய சமன்பாடு you Saman we Roji. இந்த ரெண்டு படத்தையும் பார்த்து சொல்லுங்க, மேலுதைப்பு எவ்வளவு?
இந்த திரவத்தால் வழங்கப்பட்ட மேலுதைப்பு எவ்வளவு? ஓகே, வளியில 500 நியூட்டன், திரவத்துல 470, அப்ப மேலுதைப்பு 30 நியூட்டன். அமிழ்ந்துள்ள கனவளவு வி தெரியாது, திரவத்தின் அடர்த்தி 800, புவியீர்ப்பு ஆர்முடுகள் 10. ஆக இதுல இருந்து நீங்க சொல்லலாம் வி சமன் 3 கீழ் 800 மீட்டர் கணம். சரியா? பின்னத்திலேயே இருக்கட்டும். இப்ப நான் கனவளவை வச்சுக்கொண்டு அந்த பொருளோட திணிவை காண, சாரி, அந்த பொருளோட அடர்த்தியை காண போறேன். அடர்த்தி தெரிஞ்ச சார அடர்த்தி கண்டலாம் தானே. அடர்த்தி சமன் திணிவின் கீழ் கனவளவு. என்ன சொல்லுவ, அன்னைக்கு படிச்ச விஷயத்தை வச்சுக்கொண்டு இந்த பொருளோட திணிவு எவ்வளவு? இந்த பொருளோட திணிவு இதுல இருந்து சொல்லணும். ஏன்னா திணிவு நிறை 500 நியூட்டன்னா அந்த பொருளோட திணிவு 50 கிலோகிராம். அந்த பொருளோட கனவளவு கண்டிருக்கம் 3 கீழ் 800. அப்ப 50 தர 800 மேல போகும். அப்ப 50 தர 800 கீழ் 3 தான் அந்த பொருளோட அடர்த்தி. அந்த பொருளோட அடர்த்தி 50 தர 800 கீழ் 3. சரி, கேள்வி சாரடர்த்தி தானே. ஓகே, நான் 50 800ஆல பெருக்கிறேன். 8 5 40னா ஓகே 40,000, அதன் கீழ் 3. அப்ப சாரடர்த்தி காணுமானா இந்த பொருளோட அடர்த்தியை நீங்க நீண்ட அடர்த்தியால பிரிச்சு விடணும். அப்ப நீண்ட அடர்த்தியால பிரிக்கக்குள்ள சாரடர்த்திக்குரிய ஆன்சர் 40 கீழ் 3, அதாவது 13.33. அந்த பொருளோட சாரடர்த்தி. அவை நான் ஒரு பிழை ஒன்று விட்டேன், சரியா? கொஞ்சம் இருங்க. என்ன பிழை விட்டுருக்கேனா இருந்தா இந்த வி உண்மையுமே பொருளோட கனவளவு இது இல்லைன்னா, பொருளோட கனவளவுன்றது இந்த ஆன்சரை 3 மடங்கால பெருக்கணும். ஏன் பொருளோட மொத்த கனவளவு 3 வி தானே. ஓகே, அப்ப 3 மடங்கால் பெருக்குனா இந்த இடத்துல கீழே 3 வராது, அந்த இடத்துல 9. அவைதான் பொருளோட அடர்த்தி. அவ பொருளோட சாரடர்த்தியும் இங்கே மாறப்போகுது. பொருளோட சாரடர்த்தி மாறப்போகுது. கவனிங்க, இது அடர்த்தி 40,000 கீழ் 9, அதுல அதை நீட் அடர்த்தியால பிரிக்கணும். அப்ப 3 சைபர் 3 சைபர் வெட்டுப்பட ஆன்சர் 40 கீழ் 9. சரி, அந்த பொருளோட சாரடர்த்தி 40 கீழ் 9. அப்ப 40 9ஆல பிரிப்பீங்களாக இருந்தா 4.44 இந்த மாதிரி போய் கொண்டிருக்கும். 4.44.
சரி, அடுத்து பாருங்க. ஓகே, இப்ப கவனிங்க, ஒரு பொருளை வளியில நிறுக்கிறோம். வளியில நிறுக்கக்குள்ள அது வந்து 200 நியூட்டன் நிறைய காட்டுது. திரும்ப இந்த பொருளை நீருக்குள்ள முற்றாக அமிழ்த்தி நிறுக்கிறீங்க. முற்றாக அமிழ்த்தி நிறுக்கக்குள்ள இது காட்டுற வாசிப்பு 160 நியூட்டன். ஓகே, அடுத்து அதே பொருளை ஒரு திரவத்துல முற்றாக அமிழ்த்தி நிறுக்கிறோம். இப்ப இது காட்டுற வாசிப்பு 180 நியூட்டன். ஓகே, அப்ப முதல் செய்த கேள்விகள்ல இருந்து கொஞ்சம் வித்தியாசப்படுது. சரியா? இங்க திரவம் மூணு இடங்கள்ல அமிழ்த்துறான். சரி, நான் கேட்கிற கேள்விகளுக்கு பதிலளிங்க. முதலாவது, நீரால் வழங்கப்பட்ட மேலுதைப்பு எவ்வளவு? நீரால் வழங்கப்பட்ட மேலுதைப்பு எவ்வளவு? ஓகே, அப்ப நீரால் வழங்கப்பட்ட மேலுதைப்பு 40 நியூட்டன். என்ன, வளியில நிறை 200, நீர்ல நிறை 160னா நீரால் வழங்கப்பட்ட மேலுதைப்பு 40 நியூட்டன். சரி, ரெண்டாவது கேள்வி, அந்த பொருளோட அடர்த்தி எவ்வளவு? அந்த பொருளோட அடர்த்தி எவ்வளவு? நீங்க அடர்த்தி காணணுமா இருந்தா முதல்ல அந்த பொருளோட கனவளவு காணணும், பிறகு அந்த பொருளை திணிவை காணணும். திணிவையும் வச்சு கனவளவையும் வைத்துக்கொண்டு அந்த பொருளோட அடர்த்தி இவ்வளவு அப்படின்னு சொல்லுவீங்க. ட்ரை பண்ணி சொல்லுங்க, அந்த பொருளோட அடர்த்தி எவ்வளவு? பாருங்க, அடர்த்தியை காண்றதுக்கு U Saman V Rho g. நீங்களும் செய்யுங்க. 40 பொருளோட கனவளவு தெரியாது. நீர்ல ஸ்டார்ட்ல நீர்ல தானே அமிழ்த்தப்பட்டுச்சு. நீர் அடர்த்தி 1000, ஜீட பெருமானம் 10. ஆகவே இதுல இருந்து V7 நீங்க சொல்லலாம் 4 கீழ் 1000 மீட்டர் கனம். இது அந்த பொருளோட கனவளவு.
வளியில 200 நியூட்டன் நிறைனா அந்த பொருளோட திணிவு 20 கிலோகிராம். ஆகவே அந்த பொருளோட அடர்த்தி திணிவு 20இன் கீழ் கனவளவு 4இன் கீழ் 1000. அப்ப அந்த 1000 மேல போயிட்டு பெருக்கப்பட 4 வந்து பிரிப்படும். 4ஐயும் 20ஐயும் சுருக்குனா அந்த பொருளோட அடர்த்தி 5000 கிலோகிராம் மீட்டர் மைனஸ். சரியா? பொருளோட அடர்த்தி 5000 கிலோகிராம் மீட்டர் மைனஸ். சரி, இப்ப சொல்லுங்க, அந்த பொருளோட சாரடர்த்தி, அந்த பொருளோட சாரடர்த்தி அமிழ்த்தி இருக்குமே, அந்த பொருளோட சாரடர்த்தி, சாரடர்த்தி 5. பாருங்க, நான் இதை எப்படி செய்யறேன்? ஃபர்ஸ்டாவே சாரடர்த்தி காண்றேன். சாரடர்த்திக்கு சமன்பாடு W1 இன் கீழ் W1 minus W2 தானே? சரியா? இப்படியும் நீங்க இந்த பொருளோட அடர்த்தி 5000 கண்டிருக்கலாம். ஏன்னா நீர்ல அமிழ்த்தப்பட்டிருக்கு, அதுவும் முழுமையாக அமிழ்த்தப்பட்டிருக்கு. அப்ப அதை வச்சுக்கொண்டு செய்யலாம். W1க்கு பதிலா நீங்க போடுவீங்க 200. W1 minus W2க்கு பதிலா 200 மைனஸ் 160. ஓகே, அப்ப 200இன் கீழ் 40, 200 40ஆல பிரிச்சா சாரடர்த்தி 5. அப்ப இதுல இருந்து கூட நீங்க சொல்லியிருக்கலாம், சாரடர்த்தி 5ஆ இருந்தா அந்த பொருளோட அடர்த்தி 5000. சரிதானே? சரி, இப்ப இதுலயே மூன்றாவது கேள்வி, இதுலயே மூணாவது கேள்வி கேட்கிறேன் பாருங்க. திரவத்தால் வழங்கப்பட்ட மேலுதைப்பு எவ்வளவு? திரவத்தால் வழங்கப்பட்ட மேலுதைப்பு, திரவத்தால் எவ்வளவு மேலுதைப்பு வழங்கப்படுது? ஓகே, அப்ப திரவத்தால் வழங்கப்பட்ட மேலுதைப்பு 20 நியூட்டன். ஏன்னா வளியில நிறை 200, திரவத்துல நிறை 180. அப்ப 200ல இருந்து 180 கழிச்சா 20 நியூட்டன் திரவத்தால் வழங்கப்பட்ட மேலுதைப்பு. சரி, அடுத்து என்ன கண்டு சொல்லுங்க, அந்த திரவத்தில அடர்த்தி எவ்வளவு? அந்த திரவத்தில அடர்த்தி எவ்வளவு?
கவனிங்க, திரவத்துல அடர்த்தி காண போறேன், பார்த்துக்கொள்ளுங்க. சரி. மேலுதைப்புக்கு சமன்பாடு, திரவத்தால் வழங்கப்பட்ட மேலுதைப்புக்கு சமன்பாடு you Saman we rho G தானே? திரவத்தால் வழங்கப்பட்ட மேலுதைப்பு சொன்னீங்க we, sorry, திரவத்தால் வழங்கப்பட்ட மேலுதைப்பு 10னா, சாரி 10 இல்ல 20, 20. ஓகே. இது அமிழ்ந்துள்ள கனவளவு. அதே பொருள் தானே அமிழ்ந்திருக்கு பாருங்க. ஆல்ரெடி நீங்க பொருளோட கனவளவு சொன்னீங்க 4 கீழ் 1000. அப்ப அதே பொருள் தானே திரவத்துக்குள்ள அமிழுது. அப்ப அமிழ்ந்துள்ள கனவளவு சொல்லணும் 4 கீழ் 1000, அல்லது இடம்பெயர்ந்த கனவளவு 4 கீழ் 1000. ரோன்றது அந்த திரவத்துல அடர்த்தி, ஜீன்றது 10, ஜீட பெருமானம் 10. இதை சுருக்குவோம். அப்ப ரோ சமன் இந்த சைவர் சைவர் வெட்டுப்படுது. 20 தர 100 கீழ் 4, 4ஐயும் 20ஐயும் சுருக்கா 5னா அந்த திரவத்தின் அடர்த்தி 500 கிலோகிராம் மீட்டர் -3. சரியா? இது ஷார்ட் மெத்தட் இருக்கு, நான் அடுத்து சொல்றேன். பட் இது இந்த முறை தெரிஞ்சிருக்கணும் நீங்க. அடுத்து என்ன சொல்றேன், திரவத்தில சாரடர்த்தி, திரவத்தின் சாரடர்த்தி எவ்வளவு? திரவத்தின் சாரடர்த்தி. நான் திரவத்தின் அடர்த்தி 500ன்னு சொன்னா அதை 1000தால பிரிச்சு விட்டா திரவத்தில சாரடர்த்தி வந்துடும் தானே? அப்ப திரவத்தின் சாரடர்த்தி 0.5. சரியா? இப்ப இந்த திரவத்தில சாரடர்த்திய காண்றதுக்கு இன்னும் ஒரு ஷார்ட் மெத்தட் ஒன்று இருக்கு, அது சொல்ற நல்லா பாத்துக்கோங்க. எது அந்த ஷார்ட் மெத்தட் அப்படின்னு சொல்றேன். திரவத்தின் சாரடர்த்தியை துணிவதற்கான ஷார்ட் மெத்தட். ஓகே, நாங்க பொருள்ட சாரடர்த்திக்கு சமன்பாடு போட்டோம் தானே, W1 கீழ் W1 minus W2. அதே மாதிரி திரவத்திட சாரடர்த்திக்கு W1 minus W3 கீழ் W1 minus W2. இதான் திரவத்தில சாரடர்த்தி காண்றதுக்கு ஷார்ட் மெத்தட். வழமை போல W1னா வளியில் நிறை, W2னா நீர்ல முற்றாக அமிழ்ந்திருக்கக்குள்ள நிறை W2னா, W3ன்றது இந்த மூணாவது படத்துல மாதிரி திரவத்தில் முற்றாக அமிழனம், முற்றாக அமிழனம் அப்படி அமிழ்ந்திருக்கக்குள்ள உள்ள நிறை. கவனிங்க, W1க்கு பதிலாக இந்த படத்தை பார்த்து போடுவோம் 200. W3க்கு பதிலாக 180. திரும்பவும் W1க்கு பதிலாக 200, W2க்கு பதிலா 160. சரியா? அப்ப மேல 20, கீழே கழிச்சா 40, 20 40ஆல பிரிச்சா 0.5 திரவத்தில சார அடர்த்தி. அப்ப இதை வச்சுக்கொண்டு கூட நீங்க திரவத்தில அடர்த்தி 500 அப்படின்னு சொல்லியிருக்கலாம். சரியா? இதை வச்சுக்கொண்டும் திரவத்தில அடர்த்தி 500ன்னு சொல்லியிருக்கலாம். சரி கவனிங்க. இப்ப இன்னொரு கேள்வி, இன்னொரு கேள்வி. இதே கேள்வியில சில மாற்றத்தை ஏற்படுத்தி தார. கவனிங்க, ஒரு பொருளை வளியில நெருக்கக்குள்ள அதோட நிறை 100 நியூட்டன். நீர்ல முற்றாக அமிழ்த்திட்டு நெருக்கிறாங்க. இப்ப இதுல நிறை 95 நியூட்டன். ஒரு திரவத்துல முற்றாக அமிழ்த்திட்டு நெருக்கிறாங்க, அப்ப அதுல நிறை 80 நியூட்டன். சரியா? நான் கேள்விகள் கொஞ்சம் சொல்றேன், அதுக்கு ஆன்சர் பண்ணுங்க. முதலாவது கேள்வி, நீரால வழங்கப்பட்ட மேலுதைப்பு. ஓகே. ரெண்டாவது கேள்வி, பொருளின் கனவளவு. மூணாவது கேள்வி, பொருள்ட சாரடர்த்தி, பொருளின் சாரடர்த்தி. நாலாவது, திரவத்தால் வழங்கப்பட்ட மேலுதைப்பு, திரவத்தால் வழங்கப்பட்ட மேலுதைப்பு. அஞ்சாவது, திரவத்தின் அடர்த்தி. ஓகே, நான் இந்த கேள்விகளை செய்யுங்க குயிக்கா. அஞ்சு கேள்விகளையும் நீங்க செய்து முடிங்க, நான் டிஸ்கஸ் பண்றேன். சரி கவனிங்க. முதலாவது கேள்வி, நீரால் வழங்கப்பட்ட மேலுதைப்பு. வளியில நிறை 100, நீர்ல நிறை 95னா நீரால வழங்கப்பட்ட மேலுதைப்பு 5 நியூட்டன். ரெண்டாவது பொருள்ட கனவளவு என்னன்னு கேக்குறாங்கன்னா, பொருள்ட கனவளவு உங்களுக்கு தெரியும். மேலுதைப்புக்கு சமன்பாடு we Roj. மேலுதைப்பு 5, கனவளவு தெரியாது. நீர் அடர்த்தி 1000, ஜீட பெருமானம் 10. ஆகவே விக்குரிய ஆன்சர் 5 கீழ் 10,000 மீட்டர் கணம். இதுதான் பொருளோட கனவளவு. நீங்க வேணுமா அதை பிரிச்சு 0.0005 மீட்டர் கணம்னு போட்டிருக்கலாம். அடுத்து பொருள்ட சாரடர்த்தி.
இப்ப சாரடர்த்தி அப்படின்றது பொருள திணிவின் கீழ் பொருள கனவளவு தானே. பொருள திணிவு பாருங்க 10, பொருள கனவளவு 5 தர 10 சய 4. அப்ப இது மேல போக நினைக்கிறேன் பொருள அடர்த்தி, சாரி சாரடர்த்தியில அடர்த்தி 20,000 கிலோகிராம் மீட்டர் -3. அப்ப சாரடர்த்தி 20. அடர்த்தி 20,000னா சாரடர்த்தி 20. அல்லது நீங்க W1 கீழ் W1 minus W2 இதுலயும் பொருளோட சாரடர்த்தி கண்டிருக்கலாம். ஓகே, வளியில் நிறை 100, திரும்பவும் 100 W1, W2 95. அப்ப 100 கீழே 5 தானே, 100 5ஆல பிரிச்சா சாரடர்த்தி 20. சரி பாருங்க, நாலாவது கேள்வி. சரியா? நாலாவது கேள்வி. நாலாவது கேள்வியில நான் கேட்டிருந்தேன் திரவத்தால் வழங்கப்பட்ட மேலுதைப்பு. திரவத்தால் வழங்கப்பட்ட மேலுதைப்பு. பாருங்க, வளியில நிறை 100, திரவத்தில நிறை 80னா திரவத்தால் வழங்கப்பட்ட மேலுதைப்பு 20 நியூட்டன். சரியா? அஞ்சாவது யாரும் அஞ்சாவது செஞ்சிருந்தா என்ன திரவத்தில அடர்த்தி வருது? திரவத்தில அடர்த்திக்கு என்ன ஆன்சர் வருது? 20,000. இல்ல திரவத்தின் அடர்த்தி 20,000 இல்ல, பொருள் அடர்த்தி தான் 20,000. நான் கேட்கிறேன் திரவத்தின் அடர்த்தி என்ன? பொருள் அடர்த்தி தான் 20,000, திரவத்தின் அடர்த்தி என்ன? சரி கவனிங்க, இந்த மேல திரவத்தால் வழங்கப்பட்ட மேலுதைப்பு கண்டிக்குதானே. அப்ப அதுக்குரிய சமன்பாடு வீரோஜி. நான் ரெண்டு விதத்துல செய்து காட்டுறேன். மேலுதைப்பு 20, இது பொருளோட கனவளவு தானே இங்க போடணும். பொருளோட கனவளவு வந்து நீங்க கண்டிங்க முதல்ல 5 கீழ் 10,000. இந்த ரோன்றது திரவத்தின் அடர்த்தி, ஜீட பெருமானம் 10. இது ரெண்டு வெட்டுப்படும் தானே. ஆகவே ரோ சமன் 20,000 கீழ் 5னா திரவத்தின் அடர்த்தி 4000 கிலோகிராம் மீட்டர் மைனஸ். அல்லது இந்த சமன்பாடு பாருங்க, எஸ் சமன் W1 minus W3 கீழ் W1 minus W2. எல்லாமே முற்றாக அமிழ்த்தப்பட்டிருக்கு அப்படிலாம் சொல்லிட்டாங்க தானே. அப்ப இதை போடலாம். வளியில் நிறை 100 W1, W3னா திரவத்தில் நிறை அது 80, திரும்பவும் W1 100, W2 95.
அப்ப மேல கழிக்க வார ஆன்சர் 20, கீழே 5. 20 அஞ்சால பிரிங்க, திரவத்தின் சாரடர்த்தி 4ன்னு வரும். சாரடர்த்தி 4னா அதை 1000தால பெருக்கி விட்டா அந்த திரவத்தின் அடர்த்தி 4000 கிலோகிராம் மீட்டர் மைனஸ் 3. சரிதானே? ஓகே. இப்போ நாங்கள் இன்னும் கொஞ்சம் அடுத்து மிதத்தல் அப்படின்ற விஷயத்துக்குள்ள போக போறோம். சரி, அப்படி மிதத்தல் அப்படின்றத பார்க்கறதுக்கு முதல்ல நீங்க லெஃப்ட் ஆயிட்டு 2 மினிட்ஸ்ல ரீஜாயின் ஆகிக்கொள்ளுங்க.